It's about சினிமால எந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பணப்போட்டி வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஒரு பணப்பொட்டியை எடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா Vishal வந்து தயாராகிட்டார். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ Vishal வந்து இந்த பணப்பொட்டி வந்து எடுக்காமல் இருந்தார் இது வரைக்கும். ஸோ Vishalும் ஜாக்லின் மட்டும் தான் பாக்கி இருந்தாங்க. இப்போ அடுத்த பணப்பொட்டி வந்து அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ முன்னாடி சௌந்தர்யாவுக்கு இருந்த அதே ஒரு ரூல் தான். ஸோ அறுபது மீட்டர் முப்பது செகண்டு மூணு பணப்பொட்டி இருக்கும். அந்த மூணு பணப்பொட்டியில் ஏதோ ஒரு பணப்பொட்டி தான் வந்து காசு இருக்கும். அது க்ளோஸில் இருக்கும். அதில் கரெக்டாக எது இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரணும். ஸோ இது வந்து மற்ற ரவுண்டு கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் பதட்டமான ஒரு ரவுண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து Vishal வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்கார். First Vishal, Rayan and Muthu மூணு பேருமே போகிறேன்றாங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேர் போனனால இது அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்து Vishal வந்து அக்செப்ட் பண்ணி Vishal வந்து ஓடி போகிறாரு. ஓடி போனோடனே ஃபர்ஸ்ட் பொட்டி எடுக்கிறாரு. அதில் பணம் இல்லை. டக்குன்னு அது கீழே விழுந்துருது. அவர் எடுக்கும் போதே கீழே விழுந்துருது ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த பொட்டியை உள்ளே பார்க்குறாரு. அதில் பணம் இருக்குது. டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு செகண்ட் வந்து பாக்கி இருந்தது. ஸோ ஃபைனலாக Vishal வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் அஞ்சு லட்ச ரூபா வின் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ ப்ரைஸ் மணி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்சத்துக்கு வந்து நிற்கிது. ஸோ இது வந்து உண்மையிலே வின் பண்ணுறவங்களுக்கு செம அன்ஃபேராக வந்து போக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரிலாம் பிக் பாஸ் அப்படி வச்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.